வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
thavam, dhiyanam, ஜபம், யோகம், இவ்வாறு பல்வேறு வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்திக் கொள்கிறோம். thavam என்பது மனதை அடக்குவது அல்ல என்பது maharishi அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார். அடக்க முயன்றால் அலையும், அறிய முயன்றால் அடங்கும் என்று தெளிவாக அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த thavam என்பது என்ன? அதில் நாம் என்ன செய்கிறோம்? அதில் என்ன நடக்கிறது? அதில் எந்த நிலையை நாம் அடைகிறோம்? இந்த ஒரு தெளிவை புரிந்து கொண்டு தவத்தில் ஈடுபடவும் வேண்டும், தவத்தை பயிற்றுவிப்பதும் வேண்டும். நாம் செய்யக்கூடிய அந்த தவ பயிற்சிகளும் எந்தவித முரண்பாடு இல்லாமல் நாம் செய்து பழகிக்கொண்டு அதை சமுதாயத்துக்கு கொடுக்கும் பொழுதும் இதை மிகவும் நுண்ணிய நிலையிலே மிகவும் பாதுகாப்பாக கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியம். ஏனென்று சொன்னால், இந்த thavam என்பது உயிர் மனம் சார்ந்த ஒரு பயிற்சி. அந்த இடத்திலே பல்வேறு வகையிலே மனிதன் இந்த உடலில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உயிராற்றல் அதன் பாதைகளில் எங்காவது சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் வந்துவிடும். அவ்வாறு வந்துவிட்ட ஒரு நிலையிலே மருத்துவர்களால் கூட அதை கண்டு உணர முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் உடலையே பார்ப்பார்கள். இங்கு இந்த உயிராற்றலினுடைய பாதைகளிலே சில இடங்களில் நாம் சிக்கிக்கொள்ளும் பொழுது அதை மருத்துவர்களாலும் கண்டுபிடிக்க இயலாது.
எனவே இந்த தவம் என்பது மிகவும் சென்சிட்டிவாக நாம் ஒரு கூர்ந்து உணர வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. சரி, இந்த தவத்தில் என்னதான் நிகழ்கிறது என்று கேட்டால், அதாவது உயிரின் படற்கை நிலையாக இருக்கக்கூடியது மனம். இந்த மனம் பொதுவாக எப்படி செயல்படுகிறது என்று கேட்டால், இந்த புலன் வழியாக இந்த பொருள்களோட உறவுகளோட தொடர்பு கொள்கிறது. முதலில் அந்த புலன் வழியாக தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த தொடர்பிலிருந்து அந்த மனதிற்கு விடுதலை கொடுத்து அதை திருப்புவது என்பது தவப்பயிற்சியின் முதல் நிலை. அப்ப புலன் வழியாக மனம் செல்வதை நிறுத்தி அதிலிருந்து ஒரு விடுதலை பெறுகிறோம். சரி, புலன் வழியாக செல்லவில்லை என்று சொன்னால் இந்த மனம் என்ன செய்யும் என்று சொன்னால், இந்த புலன் வழி அனுபவங்கள் நம்மிடம் இருக்கிறதே, அந்த அனுபவங்களை எடுத்துக்கொண்டு எண்ணங்களாக மலர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்து அந்த எண்ணங்களிலிருந்தும் விடுதலை பெறுவது இரண்டாவது நிலை. அப்ப புலன் வழியாகவோ புலனின் அனுபவத்தின் வழியாகவோ மனம் சென்று கொண்டிருப்பதிலிருந்து ஒரு விடுதலை பெறுவது. அந்த விடுதலை பெற்றுவிட்டால் அங்க மனம் என்ன ஆகும்? சிலர் சொல்கிறார்கள், அதிலிருந்து விடுதலை பெற்ற நிலையில் மனம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லுகிறார். ஒன்று புலன் வழியாக இயங்குவதுதான் மனம், அல்லது புலன் அனுபவங்களை எண்ணமாக மலரச் செய்வதுதான், அங்குதான் மனம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த எண்ணங்களை தவிர்த்து பார்த்தால் மனம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அருட்தந்தை அவர்களுடைய தத்துவங்களை ஆழ்ந்து உணரும் பொழுது அப்படி இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. எண்ணங்களை கழித்து மனம் என்ற ஒன்று இருக்கிறது. அதாவது மனம்தான் எண்ணுகிறது. அந்த எண்ணம் என்பது அந்த பதிவுகளிலிருந்து எழக்கூடிய ஒரு எழுச்சி நிலை. அந்த பதிவுகளின் தொடர்புகளை விடுத்து மனம் வரும் பொழுது எண்ணம் மற்ற ஒரு நிலை, எண்ணங்களற்ற நிலை என்று நாம் ஒன்றை உணர்கிறோம் அல்லவா? அந்த உணரும் போது அந்த எண்ணங்களற்ற நிலை என்பதை உணர்கிற அந்த உணரக்கூடியதும் மனமாகத்தான் இருக்க முடியுமே தவிர இந்த பிரபஞ்சத்தில் உணர்கருவி என்று சொன்னால் அது மனம் மட்டுமே. அப்ப என்ன ஆகிறது என்று சொன்னால், மனம் தனித்த மனமாக தன் உணர்வு நிலையிலே தானாக நிற்கிறது. இந்த ஒரு நிலை என்பதுதான் தவம். இதைத்தான் சித்தர்கள் சும்மா இருக்கும் சுகம் என்று சொல்லி இருக்கிறார். ராதாகிருஷ்ணன் அடிக்கடி நமக்கு சொல்லக்கூடியது, சற்று நேரம் சும்மா இருங்கள். சும்மா இருங்கள் என்றால் என்ன? புலன் வழி செல்லாமல், புலன் அனுபவங்களில் செல்லாமல் மனம் மனமாக இருக்கும் நிலை. இந்த இடம்தான் தவம். மனம் தனித்த மனமாக தன் உணர்வு நிலையில் இருப்பதுதான் தவம். அப்படி நிலைக்கும் பொழுது இது இந்த புலன்களை விடுத்து, புலன் உணர்வுகளை விடுத்து நிற்கிறது. அப்படி நிற்கும் போது அப்படியே நிற்க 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 அது அறிவாகிய தெய்வத்தோடு தானாக இணைப்பு பெற்றுவிடும். இதுதான் தவத்தின் ஒரு உயர்ந்த நிலை. ஆக தனித்த மனம் என்ற ஒரு நிலையை மனம் அடைவதே dhiyanam, thavam. அதற்கான பயிற்சிகள் தான் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தியான பயிற்சிகள். இந்த தனித்த மனம் என்பது ஆசான் maharishi அவர்கள் எங்கு சொல்லி இருக்கிறார்கள்? அதாவது ஆறு அறிவு என்று சொல்லும் பொழுது ஆறாவது அறிவு என்ன என்று maharishi அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்பது 5 அறிவு. அடுத்து ஆறாம் அறிவு என்று சொல்லும் பொழுது வெறும் மனம் என்று சொல்லுகிறார். வெறும் மனம், வெறுமையான மனம். அந்த மனதில் அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் இல்லை, அந்த அனுபவங்களும் இல்லை. மனம் மனமாக நிற்கும் நிலை. ஆக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆறாவது அறிவு ஆறாவது அறிவாக நிலைக்கும் இடம், ஆறாவது அறிவு ஆறாவது அறிவையை உணர்ந்து தன்னிலையில் இருக்கும் இடம், இதுதான் தவம் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். அந்த நிலையை அடைவதற்கான பயிற்சி வழிகளே தவ பயிற்சிகள். அந்த தவ பயிற்சிகளை முறையாகத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் எந்தவித நிலையிலும் அந்த உயிர் ஆற்றலின் பாதைகளிலே எங்காவது சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு செல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு குருவின் வழிகாட்டுதலின் அடிப்படையிலே இதை செய்ய வேண்டும். இதை எப்பொழுது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் நமது குருமார்களினுடைய அந்த அனுபவங்களை நாம் எடுத்து அதில் பயணிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மருத்துவர்களுக்கே விளங்காத அளவிற்கான ஏதாவது ஒரு சிக்கலில் சென்று மக்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். எனவே இதை பயிற்றுவிக்கும் ஆசிரியர்கள் இதில் மிக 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது இந்த thavam. வாழ்க வளமுடன்.